Muthupettai fun YouTube சேனலில் இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்கிறதுல அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள்ட்ட பேச வந்துக்கிறோமா, அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இன்ஸ்டாகிராமில் அதில் வந்து முத்துப்பேட்டை ஃபன்னுன்னு இருக்கும். இன்ஸ்டாகிராமில் இன்ஸ்டாகிராமில் நம்மளை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் நம்முடைய வீ வியூஸு சாரி வீடியோஸு எல்லாமே அப்டேட்ஸ் எல்லாமே அதுலேயும் வரும். அதிலே ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்மளை. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த வர்றோம்மா நம்மளுக்கு நிறையா பர்த்டே விஷஸ்ஸு, இந்த மாதிரி ஆனிவர்சரி, இது திருமண நாள் வாழ்த்துக்கள்லாம் சொல்ல சொல்கிறீங்க. அவங்களுக்காக ஒரு புது அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ம் டிசம்பர் நாலு முகமது உமர் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லியிருந்தீங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா, அந்த பிள்ளைக்கு துவா செய்கிறோம். அந்த அப்டேட்டு இதுதான். நீங்கள் வந்து உங்களுடைய பிள்ளைங்களோட ஃபோட்டோவும் நம்ம சேனலில் அந்த மாதிரி இடையில இடையில விளம்ப வீடியோ போடும்போது இடையில அந்த மாதிரி பிறந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களோ, பர்த்டே விஷஸோ, இல்லை வேறு ஏதாவது ஃபங்க்ஷனோ அது மாதிரி உள்ளதுக்கு வந்து நீங்கள் விஷ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க ஃபோட்டோவோட அப்படின்னா, நாங்கள் இந்த தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஃபோட்டோ டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. இன்னொரு அப்டேட்டும் அதில் இருக்குது. அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஜிபே நூறுரூவா இல்லை அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் பண்ணுங்கள். அந்த காசை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போக போகிறது இல்லை, ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்காக தான் பயன்படுத்த போகிறோம். அதையும் நாங்கள் உங்களுக்கு என்ன எவ்வளோ சேர்ந்துருக்கு, என்ன எதுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் வீடியோவில் வந்து ஒவ்வொரு இதுலையும் நாங்கள் அப்டேட்டில் பக்காவாக சொல்லிடுவோம் உங்களுக்கு. இதுதான் அந்த அப்டேட்டு. அந்த வாட்ஸ்அப் நம்பரு தான் சேம் ஜிபே நம்பரும். உங்களுடைய ஃபோட்டோஸ், ஊர், பேர் எல்லாத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. அது வர்றதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வீடியோக்கு முன்னாடியோ பின்னாடியோ நடுவுலையோ செட் பண்ணி அதை போட்டுக்குவோம். இதான் அந்த முக்கியமான அப்டேட்டு. வாட்ஸ்அப்பும் ஜிபேயும் ஒரே நம்பர் தான். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பி டீட்டெயில் அனுப்பிட்டு ஜிபேயில் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ரகசியங்கள் பாதுகாக்கப்படும், பயப்பட வேண்டியதில்லை. ரெண்டாவது, நம்ம எப்போதும் போல் மற்றபடி நீங்கள் பேர் சொல்ல மாட்டீங்களா மாமி அப்படின்னா, அவங்களுக்கும் நம்ம வாழ்த்துக்கள் சொல்லுவோம், பேர் சொல்லுவோம். ஃபோட்டோவோடு வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு தான் இந்த ஆப்ஷன், அதை பயன்படுத்திக்கிறங்க இன்ஷால்லா. வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்கம்மா அப்படியே பேசிக்கிட்டே கமெண்ட் ஆஃப் the டேவையும் பார்த்துருவோம். நாங்கள் அனைவரும் குடும்பமாக அமர்ந்து உங்கள் வீடியோவை ரசிப்போம். ஒரு சின்ன பிரச்சனை என்னவென்றால், உச்சி குடும்பி பேசுவது சில சமயம் புரிய மாட்டேங்குது. உச்சி குடும்பி பேசுகிறதே புரியாதுமா, அது எங்கள் தப்பு இல்லை, ஆமாம் உருப்படாதவ. இதை உடனே சரி செய்தால் நல்லது. இப்படிக்கு உங்கள் ரசிகர்கள் அதிராம்பட்டினம் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தீங்க. சரிம்மா, அது என்னன்றதை பார்த்து அதை சரி பண்ணிடுவோம் இன்ஷால்லா. இந்த மாதிரி நம்மள்ட்ட இருக்கிற நிறை குறைகளை கமெண்டில் சொல்லுங்கள், அப்போ தான் எங்களுக்கு தெரியும். ஆனாலும் மொத்தி பங்களா உச்சி குடும்பிக்கு நீங்கள் கொடுத்திக்கிறது. உச்சி குடும்பி வாப்பா, இல்லை எங்க எங்கிட்டு போனால் எங்கிட்டு வர்றதுன்னு வழி தெரியாமலே இருக்குது.
ஆமா ஆமா, நான் கூட க்ளீன் பண்றதுக்குலாம் ஆள் அனுப்பி விடுறேன்னு சொன்னேன். ஆனா நீங்களே எல்லாம் பண்ணி முடிச்சிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆள் அனுப்பியிருந்தா கூட ஒரு ரெண்டு நாளாவது ஆயிருக்கும். ஆனா இவ்வளவு க்ளீன் பண்ணுவாங்களான்றது தெரியல. என் மவ சொன்னது சரிதான்.
அவனே ஆளை அனுப்பி விட்றேன்னு நிற்கிறான். அந்த சந்திரனி போலமா நம்மளை கூட்டிக்கிட்டு வந்து ஆள் இல்லை பேர் இல்லைன்னு நம்மளை போட்டு சாவடிச்சுக்கிறா. இருடி, அந்த மாடியோட ரூமை திறக்காம விட மாட்டேன். புதையில எடுத்துட்டு ஓடுறேன் இரு, நைட்டோட நைட்டா.
டாடி அதுக்கெல்லாம் பண்ணிட்டு காசு ரொம்ப செலவு பண்ணக்கூடாது டாடி. அதான் ஆள்லாம் இருக்காங்கல்ல, ஆள் இல்ல பரவாயில்ல, சும்மா தான் சுத்திக்கிட்டு இருக்குதுங்க.
அப்புறம் அஞ்சு நாளைக்கு இதுங்களுக்குலாம் எப்படி சோறு போடுறது? ஒவ்வொரு ஆளும் அஞ்சு பேர் சோறு திங்குங்க. அதெல்லாம் கணக்கு பண்ணி தான் போட்டு விடணும்.
தாங்க உச்சுக்குடுமி மாமியா சும்மா வெறுமனா உட்காந்துக்காம உங்க சம்மந்திட்ட கேளுங்க மாடியில் உள்ள ரூமை பத்தி. நல்ல வேலை தான் ஞாபகப்படுத்தி விட்டியே, இருங்க கேட்டுப்படுவோம். நேரடியா கேட்டுறாம சுத்தி வளர்த்து கேளுங்க, அதான் உங்களுக்கு தெரியுமா எப்படின்ட்டு. ஆமா ஆமா, அது தெரியாது எனக்கு, அது தெரியாம உச்சுக்குடுமி சமாளிக்கிறேன். இந்த கேட்டு போற பாருங்க. சம்மந்தி எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இவ்வளவு பெரிய வீட்டுல அந்த மேல ஒரு ரூம் மூலையில வைக்குத, அது மட்டும் தான் க்ளீன் பண்ணாம வைக்குது. நாளைக்கு அதையும் பண்ணிடுவோமா?
நோ நோ நோ, அந்த தப்பை மட்டும் யாரும் செஞ்சிடாதீங்க, அங்க போயிடாதீங்க.
பாத்தியாலா, கன்ஃபார்மா காசு தான், வேற ஒண்ணும் கிடையாது. வேற எதுக்கு போவானாங்கிற அழுவா இந்த உடஞ்ச நம்ம தான் போயாச்சே. மாமி இது சத்தமா கேட்டுச்சு உங்களுக்கு. உனக்கு ஒரு குணநீயத்துல நம்ம கூப்பிடு யாருடே இருக்க மாட்டான், கல்லதான் இப்ப இப்ப எங்கேயாவது ஏதாவது சத்தம் கேட்குறதுக்கு சத்தம் கேட்குதும்பா, மைக்ரோஃபோன் வச்சுக்கிறாப்புல. பேத்தானமா பேசாது, ஏதோ தோத்தோ தோத்தோன்னு சத்தம் கேட்டுச்சே. தோத்தோ தோன்னு எவனா வாசல நின்று நாயை கூப்பிட்டிப்பான். அதுக்கிழமை நம்ம ஓடையலும். அப்புறம் நாய்க்கு நமக்கு என்ன வித்தியாசம்? ஜெயின் தான் ஓட வந்துருச்சு, அவளே சும்மா உட்காந்து உனக்கு என்னடி?
என்னடா அவன் மாமனார் போட்டு டார்ச்சர் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாள், உட்கார வச்சுக்கிட்டு நைட்டு பதினோரு மணி ஆயிடுச்சா. தூக்கம் வருதா இல்லையா நமக்கெல்லாம்?
டே மணி ஏழு தான்டா ஆகுது, பதினொன்று இல்லடா.
என்னடா சொன்ன மணி ஏழு தான் ஆகுது. ஓ கொடைக்கானலாக இருக்குமா, தான் இதாகிடுச்சா, ஊரே அமைதியாக இருச்சாங்க. குளிருதுடா உடனே எங்கே போய் படுக்கிறேன்னு தெரில.
மாப்பிள்ள தான் ஊருப்பட ரூம் இருக்க, நீங்க ரூம் எடுத்துக்கிறீங்க.
ஐயா ஐயா கூட்டத்தோடவே இப்போ படுத்துறணும். நம்ம தனி ரூம்லாம் செட் ஆகாது நமக்கு. இவ்வளோ பெரிய பங்களாவா இருக்க, பயமாக இருக்கும் எனக்கெல்லாம்.
அதெல்லாம் தொலைஞ்சிட்டு போகுது. நீங்க எங்க படுக்க போறீங்க? நான் உங்ககிட்ட இருக்கிற ஒரு ரூம்ல போய் படுத்துக்கிற வேண்டியதான். உருப்பட்ட ரூம் வைக்குதம்மா. சும்மா நம்மளாம் ஹாலில் பாய வச்சுக்கிட்டு படுத்துருவோமா? ஹாலில் பாய வச்சுக்கிட்டு கொடியா ஓட்டிக்கிட்டு படுக்காம தோமத்தி வீட்டுக்குள்ள. இப்போ நம்ம போய் ரூம்ல படுத்துக்கிறோம், வந்துருங்க. நீங்க நான் குட்டி முஸ்தபாவலாம். இன்னைக்கு இவ்வளோ தேத்தி வச்சுக்கணுமா அம்மடி, வெட வெடன்னு வருது இந்த குளிருக்கும் அதுக்கும். தேத்தனி தான் ஈக்குதா? உச்சு குடும்பி அந்த டீ இருந்தா சூடு காட்டி அது கொடுமா.
பொம்பளை பார்த்தீங்கன்னா டூர் வந்து நம்மளை போட்டு சாவடிக்குது. என்ன அது டீ கேத்த நீண்டுக்கிட்டுப்பா சாமத்துல போய் படுக்கிற உள்ள இல்லாட்டி விட்டு விட்டு முத்திரம் வந்துக்கிட்டீங்க.
அடி கொஞ்சோண்டு தேத்தனியை போடுமா, சும்மா இருந்தாலும் இன்றைக்கும் சாமத்தில் ஞாபகப்படுத்தி விட்டாரு அந்த குளிருக்கு அதுக்கும். நல்லா இஞ்சியை தட்டி போட்டு ஏலக்காய் ரெண்டு போட்டு போட்டுடி உச்சு குடும்பி நல்லா இப்பா.
கேத்தனி போட்ட ஏனமெல்லாம் கழுவாம கிடக்குது. அதான் அந்த ஏனத்தை வந்து கழுவி தரலாம், நீங்களும் ஜெயின்ஸாவும். சும்மா இங்கே நம்ம
சும்மா இக்கையிலேயுமா நம்மள்ட்ட வர்ற சந்திரன். இப்ப எனக்கெல்லாம் தேத்தாரி வேணாம், நீங்கள வழியா பாட்டை குடிச்சிட்டு போய் படுங்க. வெட வெடன்னு ஆடுது சும்மாவே. வாங்க எந்திரிங்க, எல்லாமே படுப்பான்.
ஜெயின்சா என்னை விட்டுட்டு போயிடாத ஜெயின்சா, நான் வந்துடுறேன், கூட்டிட்டு போயிரு ஜெயின்சா. தாங்க நம்ம போய் ரூம்ல படுக்கிறாப்புல படுப்போம். எல்லாரும் நெத்திர கொண்டதுக்கு அப்புறம் எந்திரிச்சு போய் அந்த ரூமை திறந்து ஆளுக்கு ஒரு நெக்லஸ் வைரமா தானே இக்கி அந்த காலத்துல உள்ளது. இன்னும் அதுக்குள்ள என்ன இக்கினே தெரியல உங்களுக்கு. அதுக்கெல்லாம் இவன் வைர நெக்லஸ் இக்குது. எது இருந்தாலும் ஆளுக்கு பாதி தான் ராத்தாவா சொல்லிவிட்டேன்.
சரி சரி, எல்லாருமே படுத்து நெத்திரைய கொள்ளுங்க. எல்லாருக்கும் புது பெட்ஷீட் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம், யூஸ் பண்ணிக்கிறேங்க. காலையில எந்திரிச்சு எல்லாம் பார்க்கலாம், ரொம்ப டயர்டா இருப்பீங்க. நாளை காலையில இருந்து எல்லாம் ஊரை ரவுண்ட் அடிக்க போயிடலாம். சமையலுக்கெல்லாம் ஆள் வர சொல்லியாச்சு, இல்லைன்னா ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கலாம். பூரா கொடைக்கானலை சுத்தி பார்த்துட்டு தான் போறோம் ஜாலியா.
ஆ ஜலஹா வாய மூட, சும்மா இல்லாதான். ஐயோ ஐயோ பச்சை பிள்ளைனே.
உருப்படாதவமா. அதெல்லாம் சொல்லுது. இவன் எங்கடி காண சேர்த்தாவுத இப்படி கார்லயே எப்படி எத்தனை கொண்டானடி? ஆமா மாமா, நான் கூப்பிட்டேன். கார்ல கண்ணாடி தான் ஏற்றிட்டு படுக்கிறதாண்டா கொடைக்கானல்ல ஃபேமஸ். நான்லாம் ரூமுக்குலாம் வரல, நீ போய் படுத்துங்க போங்க அப்படின்னு படுத்துட்டாப்ல காருக்குள்ளேயே.
நைட்லலாம் எந்திரிச்சு யாரும் வெளியே வெளியே போவாதீங்க. காட்டு மாடு வீட்டை சுத்தி சுத்திக்கிட்டு இருக்கோம் அம்மா. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கிறங்க.
வீட்டுக்குள்ள இருக்கிறப்பவே பயமாக்கிறாப்புல இருக்குது. இவரு வேற, நாங்க ஏன்ப்பா நடிச்சாம தெரிஞ்சு வெளியே போறோம். மடி எந்திரிச்சு வாங்க, விடிய விடிய பேசிக்கிட்டே இருக்காம எப்ப போய் பாக்குறது அப்புறம்.
சும்மா காலைல எழுந்திரிச்சு சேத்தனையை போடு அதை போடு இதெல்லாம் சொல்லிட்டு கூடாது. நான்லாம் காலைல ஒரு பத்து மணிக்கு எந்திரிப்பேம்மா. அது சிறப்படம் பண்ணக்கூடாது ஊர்ல வைக்கிற மாதிரி. என்ன புரியுதா? மிளகா
என்னட்ட ஏண்டி சொல்றா?
எல்லாருக்கும் தான் புரியுற அளவுக்கு புரியும்.
என்ன பன்னெண்டு மணிக்கு குறைஞ்சு எழுப்பிடாதியாமா சொல்லிவிட்டேன். என்ன சொல்றா வந்து சந்திரனிப்பா போ. இந்த ரூமு தான் நம்ம ரூமா. ரூமை பார்த்தா அவ்வளோ எவ்வளோமா பயமாக்குது. என்ன நம்ம தொங்குது, என்ன அது கொசு வலையா? இந்த நான் தான் நடுவில் படுப்பேன் சொல்லிட்டேன். படுத்து தொலைடா. இவன் இருக்கும் போது போகலான்னு சொல்லிடாதீங்க. இவன் நித்திர கொல்லட்டும், இல்லாட்டி இவனு பின்னாடியே வந்துருவான் முந்தானைய பிடிச்சிக்கிட்டு. எப்படாதவன். நான் ஒன்று உங்கள்ட்ட கேட்பேன், பொய் சொல்லக்கூடாது. <laughs> ஜெயின் சாட்டா உண்மையை எதிர்பார்த்தா சரியா வருமா? சரி கேளுங்க. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு அந்த வீட்டை பார்த்தா பயமாக்கியா இல்லையா? அதை எப்படி நான் என் வாயால சொல்றது? பொழுது பிடிச்சு பேசிக்கிறோமா அந்த செய்தி? இல்லை சும்மா சொல்லுங்க. இல்லை நான் மதியானம் அந்த கொல்லையில் உள்ள கக்கூசுக்கு போகலான்னு போய்கிட்டு இருந்தேன். என் பின்னாடியோ யாரோ வர்ற மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம போனதே நாத்த வேலைக்கு, அதுக்கு யாரு பின்னாடியே வந்தது? சொல்லுறத முழுசா கேளுங்க. சடார்னு திரும்பி பார்த்தா யாரையுமே காணோம். அல்லாவே பயம் கட்டுறாள் சந்திரனிப்பா. பையன் அதெல்லாம் யாருமெல்லாம் இந்திக்காது அம்மா. உங்களுக்கு இது மன பிராந்தி, அதுக்கு ஒரு பிராந்தி குடிச்சிடலாம் சரியாயிரும். சரி இதெல்லாமா குடிப்பாங்க. அதான் சொல்றேன், இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஃபீலிங் இருந்துச்சா? எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலை. எப்போ அந்த ரூமை திறந்தோமோ அதுக்குள்ளே ஏதோ அதுலேருந்து ஏதோ காலுக்குள்ளே பின்னுறாப்புலையே இருக்குது. அதுக்கு ஓதிட்டு படுப்போம். சீ தூ போ, என்னம்மா இருந்தாலும். சீ ஓ தோமா துப்பாதே, என் மேலே தெரிக்குது, அங்கிட்டு போய் துப்புங்க. வாங்க போய் படுப்போம். ஜெயிந்தா வந்து படு ஜெயின்சா, பயமாக்குதே, போர்வை எடுத்துட்டு வா. நான் ஒரு ஓனானா பிடிச்சிக்கிட்டு வந்துட்டேன். ஆமாம் வேலையில் போகிற ஓனான. வாங்க வந்து படுங்க, தூங்குறவனே எந்திரிச்சு போவோம்.
மாமி அவ்வ அந்த கடைசியில படுத்துக்கிறேன், நான் நடுவுல படுத்துக்கிறேன், நீங்க இந்த ஓரத்துல படுத்துக்கிறீங்க. ஆமா.
என்ன ஜோகா பழி வாங்குறியா? நான் தான் நடுவில் படுப்பேன், நீ அந்த ஓரத்தில் படுத்துக்காமா, நீங்க கிட்ட படுத்துக்காமா. ஊட்ட பார்த்தாலும் பயமாக்குது, நம்மள மட்டும் பழி வாங்குறதுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஏன்டா என்னத்துக்குடா பயப்படுறா? உன்னை ஒரு ஆம்பளை துணை வேற கூட்டிட்டு வந்துக்கிறா, வெளியில யார்ட்டையும் சொல்லிப்படாத.
நான் தான் அவங்கள்ட்ட சொன்னேன், ஆம்பளை சொன்னேன். ஏதாவது ஆம்பளை காலையில பேசக்கலாம், இப்போ இப்போ நைட்டில் பேசப்படாது, பயமா இருக்கா இல்லையா?
இவன் என்னடா இப்படி இருக்கிறான்?
இங்க ஒரு ஆளு உங்களுக்கு தெரியாதோ? இந்த பயந்த குழிதான் என் தலையில கட்டி வச்சுக்கிறிய?
ஆவுன்னா நம்ம பக்கம் திரும்பிடலாமா? நல்ல ஒரு குடிகாரனா கட்டி வச்சிருந்தீங்கன்னா அப்புறம் தெரிஞ்சுக்க இவளுக்கு என் மகனோட அருமை.
இந்தாங்க, ஒண்ணுக்கு கிண்ணுக்கு வந்தா போயிட்டு வந்து படுத்துருங்க. ஆமா, அப்புறம் சாமத்துல என்ன எழுப்பி பிடிக்க கூடாது, சாவடிச்சு போடுவேன்.
என்னடி என் பிள்ளை இப்படி இப்படி மிரட்டுறா? பச்சை பிள்ளைய மிரட்டுறாப்புல.
ஆமா, பேய்க்கு பயப்படுற மனுஷன் ஒரு மனுஷரா? சான்ஸ் கிடைக்கிறப்ப திட்டி போடணும். ஆமா, கிட்ட எலுமா உள்ள காலையில.
கேளுங்களேன் சந்திக்கிற.
சரி சரி, வீடியோ ரொம்ப லென்த்தா போகுது, முடிச்சு விடுங்க. அடுத்த வீடியோல என்னன்னு பாப்போம். ஜெயின்சா மாமி என்ன பண்றான்னு தெரியல.
அஸ்ஸலாமு அலைக்கும் மாமி. நவம்பர் ஆறு குஜாத் நிஷா அக்காவுக்கு பர்த்டே வாழ்த்து சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். நவம்பர் ஆறு முடிஞ்சிருச்சுமா, இருந்தாலும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். முகமது மஜீத், ருபீனா பேகம், ஜுமானா நஸ்ரின் அண்ட் ஆல் ஃபேமிலின்னு சொல்லி சொல்ல சொல்ல சொல்லியிருந்தீங்கம்மா. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களாம்மா? ரிபாஸ் பேர் சொல்லணும்னு போட்டிருந்தீங்க, ரிபாஸ் நல்லா இருக்கிறாமா? ஆதில், ரயான், அனஸ், அப்சா, ரிஸ்க் பேர் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாரும் பேரையும் சொல்லியாச்சுமா, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களாம்மா? நவம்பர் பதினாறு அனஸ் இஸ்லாம் பர்த்டே விஷ் பண்ணுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்க. ஹாப்பி பர்த்டேம்மா, இன்ஷால்லா துவா செய்கிறோம், நீங்களும் துவா செய்யுங்க. ஜுமானா அண்ட் ருபீனா, மஜீத், ஜவஹர் நேம் சொல்ல சொல்லியிருந்தீங்க, எல்லாரும் பேரும் சொல்லியாச்சுமா. அப்துல் ரஹ்மான், யாஸ்மின் நேம் சொல்லுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்க. என்னோட ஃப்ரெண்டு அகலுக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அகலுக்காக துவா செய்கிறோமா இன்ஷா அல்லா. ஹாசிகா அக்டோபர் இருபத்தி ஆறு பர்த்டே விஷ் பண்ணுங்க துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஹாப்பி பர்த்டேமா, இன்ஷா அல்லா துவா செய்கிறோமா. ஹதீஜா, முகமது, ஃபாத்திமா, தௌஹீதா, ஜைனப், அபூபக்கர் பேர் சொல்லுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்குமா. எல்லாரும் நல்லா இருக்கலையாம்மா? நல்லா இருக்கிறீங்களாம்மா?